உலகத்தையும் மனுக்குலத்தையும் படைத்த இறைவன் இந்த உலகத்திலே மனிதனாக தோன்றிய நிகழ்வு கிறிஸ்மஸ். இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு அனைத்துலக மக்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்ற நற்செய்தியாய் இந்த உலகத்தின் மக்கள் அனைவருக்கும் அறிவிக்கப்பட்டது. கிறிஸ்மஸ் இறை மக்களுக்கு மகிழ்வையும் சமாதானத்தையும் கொடுக்கும் நாள். ஏனெனில் அது ஆண்டவருடைய திட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள் என்பதை திருமறை நமக்கு போதிக்கின்றது. இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பிலே ஆண்டவருடைய அன்பு, தியாகம் இவைகளெல்லாம் வெளிப்பட்டது. நாம் இந்த உலகத்திலே பெற்றுக்கொண்ட மீட்பை இந்த கிறிஸ்மஸ் நமக்கு நினைப்பூட்டி நிற்கின்றது. படைப்பின் தொடக்கத்திலிருந்தே மனிதன் கடவுளுடைய நிலையை எட்டி பிடிப்பதற்கு முயன்றான். நீங்கள் தேவர்களைப் போலிருப்பீர்கள் என்று தீயோன் சாத்தான் சொன்னபோது அதை நம்பி விலக்கப்பட்ட மரத்தின் கனியை புசித்த போது ஆதி பெற்றோர் தெய்வ நிலையை அடையவில்லை, மாறாக இழிநிலையை அடைந்தார்கள் என்று திருமறை படைப்பின் வரலாறு நமக்கு கற்றுத்தருகின்றது. தன்னுடைய சாயலிலே படைக்கப்பட்ட மக்கள் இழிநிலை அடைந்தபோது அந்நிலையிலிருந்து அவர்களை மீட்பதற்காக மனுமக்களுடைய பரிதாப நிலையை கண்ட கடவுள் தன்னுடைய தெய்வத்தன்மையிலிருந்து மனித நிலைக்கு தாழ்ந்து வந்தார். மனிதனுடைய அழிவிலிருந்து அவனை மீட்டு மீண்டும் இறைவனோடு தன்னுடைய தன்மையிலே பங்கு தந்தார் என்று திருமறை போதிக்கின்றது. இந்த மறை உண்மையை இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு உணர்த்தி நிற்கின்றதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்து மனிதனாக பிறந்தது கடவுளுடைய மனித நேயத்தை வெளிப்படுத்தி நிற்கிறது.